ஆர்கானிக்காக வந்த சீமானுக்கு மாணவர்கள் மத்தியில் உள்ள வரவேற்பெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
பலத்த கரையோசை.
பலத்த கரகோஷம் பெரிய அளவில் இருந்தது. காரணம், சீமான இயல்பாக தன்னெழுச்சியாக வந்த ஒரு தலைவராக மாணவர்கள் பார்க்குறாங்க. வெளிப்பாடுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள மாணவர்கள், இதோட ரிஃப்ளெக்ஷனுங்கிறது என்டையர் தமிழ்நாட்டின் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாணவர்கள் ஆரவாரம். இவங்க யாருமே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இல்லை. ஆனால் சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்காருன்னா ஒரு லீடராக சீமான் நிற்கிறாரு. ஏபிசிடியில் நிற்கிறாரு. A A D M K, B B J P, C Congress, D D M K, நாலு வரையும் எதிர்த்து சீமான் களமாடுறாரு. எடப்பாடி மாதிரி அச்சப்பட்டெல்லாம் ஓட மாட்டார். எல்லா இடத்துலையும் சீமான் வந்து களத்துக்குள்ள துணிஞ்சு நிற்பாருங்கிறது மக்கள் உணர்றாங்க.
இவர்களுடைய ரெண்டு பேருடைய இணக்கத்தை பார்க்கும்போது முதல்வராக வந்து சீமானை ஏற்றுக்கொள்றதற்கு அண்ணாமலை அவர்கள் தயாராகிட்டாரா குறைந்தபட்சமாவது?
சீமான் கிட்ட நம்ம கண்டஸ்ட் பண்ணும்போது கணிசமான தொகுதிகள் தாமரையில் நின்று கண்டஸ்ட் பண்ணால் அது நம்ம நீடிச்சு நிலைச்சு இருபத்தொம்போதுக்கும் அது பெரிய பலனை பாஜக கொடுக்குங்கிறது தான் அண்ணாமலை சொல்கிறாரு. குறிப்பாக எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், அந்த எடுத்த ஓட்டுக்கு தக்கன சீட்டை தரமாட்டார். இது பட் மக்களவைத் தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேறன்னு சொல்லி கடைசியில் ஒரு சில தலைவர்களை கைக்குள்ளே போட்டுட்டு அவங்களுக்குள்ள சீட்டை மட்டும் கொடுத்துட்டு ஒட்டுமொத்த பாஜகவை அவர் பலகீனப்படுத்திடுவார். அதனால எடப்பாடி கிட்ட ரொம்ப விழிப்பாட்டும் ரொம்ப கவனமாட்டும் இருக்கணும். அந்த வகையில் எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஆப்ஷனாக கூட சீமானை பயன்படுத்துறது நமக்கு லாபம் தரும்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர் மேடம்.
சார், இப்போ அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் ஒரே மேடையில கூடியிருந்து பேசியது வந்து இப்போ அரசியல் களத்துல பெரிய சர்ச்சையா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சீமான் அவர்களுக்கும் எனக்கும் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு ஒரு புறம். இன்னொரு புறம் சீமான் அவர்கள் வந்து பிரதமரை வந்து புகழ்றாங்க. என்ன நடக்கிறது அரசியல் களத்துல?
அதாவது அண்ணாமலை பிஎம்ஓக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி பிரதமர்னு எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம்னு எடுத்த வாக்குகள். இது வந்து பெருந்தலைவர் காமராஜர் கூறிய ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிற அந்த அந்த ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியில் உள்ள முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்கு பலத்தோட இருக்கும்போது இந்த தலைவர் ஆதரவு குடும்பத்தை சேர்ந்த இளைய தலைமுறைகள், பேரம் பேத்தி, இவங்க தான் தேசிய எண்ணம் கொண்டவங்க தான் இந்த வாக்காளர்கள். இவங்க திமுகவுக்கும் எதிர், அதிமுகவுக்கும் எதிர். இன் இன்னும் இன்னொரு வார்த்தையில் சொன்னால் ஸ்டாலினுக்கும் எதிர், எடப்பாடிக்கும் எதிர். குறிப்பாக கடைசி கட்டத்தில் எடப்பாடி வந்து பன்னெண்டு சீட்டு கேட்கும்போது ஆறு சீட்டு தான் தர முடியும்னு சொ சொன்ன சூழ்நிலையில் எடப்பாடிக்கு எதிரான ஒரு கணியை கட்டமைச்சு அதில் தினகரன் ஓபிஎஸ் போன்றவங்களெல்லாம் கொண்டு வந்து அந்த அதிமுக உள்கட்சி பிரச்சனையும் முன்னிறுத்தி தான் இந்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் எடுக்கப்பட்டது. அப்போ இதோட தன்மை உதயசூரியனும் வேண்டாம் ரெட்டலையும் வேண்டாங்கிற தன்மை. அப்போ நாம் வந்து இந்த ஓட்டு ஒன் டைம் ஓட்டாட்டு இழந்து போயிடக்கூடாது. இந்த ஓட்டை ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தொன்பது சதவீத வாக்குகள் மோடி பிரதமர்னு எடுத்தாங்க. அதற்கு பிறகு சரியாக ஒரு அணி அமைக்காததுனால அந்த வாக்குகள் வந்து சிதறி போய் ரெண்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் தான் பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு மோடி தலைமைக்கு வந்த அந்த வாக்கை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ண முடியல. அது ஒரு ஒன் டைம் ஓட்டாட்டே போயிட்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த வாக்கில் ஒரு ஆறு ஏழு சதவீதம் திமுக கழக தலைவர் கருணாநிதி தலைமைக்கே பதினாறில் போயிட்டு. அப்படி ஒரு நிலைமை இப்போ வரக்கூடாது. அந்த வாக்கில் ஒரு பகுதி கூட ஸ்டாலின் தலைமைக்கு எடப்பாடி பிடிக்காம போயிடக்கூடாது. இந்த வாக்குகளை நாம் மெயின்டைன் பண்ணி ஒரு லெவல் கொண்டு போனோம்னா அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நமக்கு பலன் தரும். இருபத்தாறு இருபத்தி ஆறில் திமுக அணிக்கும் என்டிஏக்கும் தான் ஃபைட்டுன்னு நம்ம கொண்டு வந்துடணும். அதுக்கு எடப்பாடி சம்மதிப்பாராங்கிறது தெரியாது. ஆனால் சீமான் வந்து எட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. ஈரோடு கிழக்கில் அவர் களத்துக்குள்ளே நின்றுருக்கிறார். அதை சீமா அண்ணாமலையே வெளிப்படையாக சொல்கிறார். மற்றவங்களாம் களத்துக்குள்ளே நிற்காத போது சீமான் களத்துக்குள்ளே நின்று இருக்கிறாருங்கிறதையும் அண்ணாமலை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் வச்சு இந்த வாக்குகளும் பதினெட்டு எட்டும் இருபத்தாறு மற்ற ஒரு உழைப்பெல்லாம் சேர்ந்தால் ஒரு முப்பது சதவீத வாக்குக்கு மேலே என்டிஏ இங்கே வந்துட்டுன்னா, சீமானை முன்னிறுத்தி கூட அது வந்துட்டுன்னா அது இருபத்தொம்போதில் மோடி வெற்றிக்கு பெருசாக இருக்கும். திமுக அணிக்கு போட்டியாக என்டிஏன்னு வந்துட முடியுங்கிறதான் அண்ணாமலைக்கு நோக்கம். அதை பிஎம்ஓகிட்டையும் மோடிக்கிட்டையும் சொல்லிட்டார். அதன் விளைவாகத்தான் மற்ற திமுகவும் அண்ணா அண்ணா திமுகவும் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்யூருக்காக அனுப்பாங்க. கல்லுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை கல் நல்லுசாமி கூட சி இவர் அண்ணாமலை பண்ணும்போது சீமான் அண்ணனும் கல்லை ஆதரிக்கிறாருங்கிற கருத்தை அவர் சொன்னார். அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி நிற்காத போது செங்கோட்டையன் கூறியும் சீமான் அண்ணா வந்து எல்லா இடைத்தேர்தலும் நிற்பார், இடைத்தேர்தல் நின்று அவர் இடைத்தேர்தலையும் தன்னோட கட்சியை வளர்ச்சி பாதையை கொண்டு போயிருக்காருங்கிறதையும் அண்ணாமலை பதிவு பண்ணார். இப்போ ஸ்டெடியாக சீமான் தொடர்ந்து நிற்கிறாரு, அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறாருங்கிறதுல ஒரு பெரிய ஒரு கிரெடிட்டை கொடுத்து அந்த விழாவில் சீமானை உயர்த்தி பேசினார். ஆர்கானிக்காக வந்த சீமானுக்கு மாணவர்கள் மத்தியில் உள்ள வரவேற்பெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
வயல் பலத்த கரையோசை.
பலத்த கரகோஷம் பெரிய அளவில் இருந்தது. காரணம், சீமான இயல்பாக தன்னெழுச்சியாக வந்த ஒரு தலைவராக மாணவர்கள் பார்க்குறாங்க. அதையும் அண்ணாமலை வந்து பெருந்தன்மையாக சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த வரவேற்பையும் பிஎம்ஓக்கு ரெப்ரசன்ட் பண்ணி சீமான ஒரு பவர் பொலிட்டிக்ஸில் எடப்பாடிக்கு ஒரு செக்காட்டு கூட நம்ம வைக்கலாம், தேவைப்பட்டால் சீமானை முன்னிறுத்தலாங்கிற ஒரு கருத்தை பாஜக தலைமைக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த வாக்கின் தன்மை வந்து எடப்பாடியும் வேண்டாம் ஸ்டாலினும் வேண்டாங்கிற எண்ணம் கொண்ட வா வாக்குகள். இதில் நாம் சட்டமன்ற தேர்தலில் ஒரு எண்பது சீட்டாவது தாமரை நின்னாதான் இந்த வாக்கை நிலை பெறச் செய்து தா பாஜகவும் தேசியமும் தமிழ்நாட்டில் ஸ்டெபிலைஸ் பண்ண முடியுங்கிறத அண்ணாமலை கருதுறாரு. அதுக்கு சீமானே முன்னிறுத்தி நாம் ஒரு களம் கண்டா கூட அதில் தவறு இல்லைங்கிற கருத்தை டெல்லி மேலிடத்துக்கு அண்ணாமலை முன் வச்சிருக்கிறாரு. அதோட வெளிப்பாடு தான் அந்த விழாவில் வந்து சீமானை வந்து அண்ணாமலை புகழ்ந்து பேசினது. அது மட்டும் இல்லை, சீமானும் தெளிவாக தமிழிசை, பொன்னாறு, இலகணேசன், எல் முருகன் இந்த பாஜக தலைவர்களை விட பாஜகவை தாமரை வந்து பதினொன்று புள்ளி நாலு சதவீதத்துக்கு கொண்டு போயிருக்கிறாரு. பாஜக மட்டுமே ஒரு ஒம்பது சதவீதத்துக்கிட்ட வாக்கெடுத்திருக்காங்கன்னு சொல்லும்போது அதுவும் அண்ணாமலைக்கு சாதனைங்கிறதையும் சீமான் சொல்லியிருக்காரு. இது இதுதான் ஆரம்பம். இது எப்படி போகுதுங்கிறது இன்னும் ஒரு எட்டு மாதம், அடுத்த வருஷம் ஜனவரியில் தான் தெரியும். அதே வேளையில் சீமான் வந்து இந்த கைத்தட்டும் இந்த ஆரவாரமும் சீமான் பெறுறாருன்னா
ஆனா மேடை பேச்சை மட்டும்தான் சீமான் அவர்களுடைய மேடை பேச்சை மட்டும்தான் மக்கள் ரசிக்கிறாங்க. ஆனா அவரை ஒருபோதும் வந்து முதல்வரா ஏத்துக்கொள்றதுக்கு மக்கள் தயாரா இல்லை அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குதே சார்.
கண்டிப்பாக இவங்க என்னைக்கும் சீமான் வளருவாங்கன்னு பேசினவர் இல்லை, சீமான் ஜம்பாவார்னு பேசினவங்க இல்லை. எல்லா காலமும் சீமானை எதிர்த்து பேசக்கூடியவங்க தான். ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா ஒரு நாற்பது பேர் ஓட்டு போட்டாலே ஆட்சியை பிடிக்க முடியும். சீமான் அதை நோக்கி தான் ஓடுறாரு. எட்டை பதினாறு ஆக்கிட்டதாட்டு அவர் கிளைம் பண்ணுறாரு. ஈரோடு கிழக்கில் ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காதது என்டிஏக்கு பலகீனம், ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிற்காதது எடப்பாடிக்கு பலகீனம். ஸோ பெரியார் வெர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பெருமா பிரபாகரன், தந்தை பெரியார் வர்சஸ் பிரபாகரனும், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னும், ஸ்டாலின் வர்சஸ் சீமானும் இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்தி பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு மேலே எடுக்க முடியும்னு சீமான் உறுதியாக நம்புகிறாரு. அந்த நம்பிக்கையோட ஒரு பிரதிபலிப்பு தான் ஆர்கானிக்காக எஸ்ஆர்எம் அந்த விழாவில் மாணவர்கள் சீமானு கொடுத்த வரவேற்பு. சீமான் அதை என்ன நினைக்கிறாருன்னா, இதை விட கொஞ்சம் கல்வியறிவு குறைஞ்ச ரூரல் யூத் வந்து இதை விட வேகமாக சீமான் பின்னாடி நிற்பறதா அவர் நினைக்கிறாரு. நீர்பூத்த நெருப்பா சீமானுக்கு பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறத சீமான் உணர்றாரு. குறிப்பாக அன்னைக்கு ஒரு காவல்துறை அதிகாரி சீமானுக்கு எதிராக திருச்சியில் ஒரு வழக்கு போட்டு அவரை ஹராஸ் பண்ணுறாரு. நீதித்துறையில் உள்ள தீர்ப்புகளும் சீமானுக்கு வந்து இடர்பாடுகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. தென் அரசியல் துறையில் சீமானுக்கு காவல்துறையினோட நெருக்கடிகள், அரசியல் விமர்சனங்கள், அரசியல் விமர்சகர்கள் சீமானுக்கு எதிராட்டை கரிச்சி கொட்டிட்டு இருக்கிறது. எட்டு சதவீதம் எடுத்தாலும் தங்களை மீறி எடுத்தாலும் சாதிச்சிட்டாருங்கிறத ஒத்துக்கிடாத ஒரு பொறாமை மனப்பான்மையில் போகிறது. இப்படி பல அம்சங்கள் வந்து எல்லா தரப்பு மேந்தே சீமானுக்கு எதிராக இருக்குது. சீமானுக்குள்ள நியாயத்தை யாரும் சொல்லலைங்கிறது சாமானிய பாமார் மக்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு பெரிய சிம்பதியை உருவாக்கி கொடுத்துட்டு, அந்த சிம்பதியின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு அண்ணாமலையும் சீமானும் இருந்த அந்த எஸ்ஆர்எம் அரங்கத்தில் மாணவர்கள் மூலமாக வெளிப்பட்டது. இந்த வெளிப்பாடுங்கிறது tamilnadu ஃபுல்லாக உள்ள மாணவர்கள். இதோட ரிஃப்ளெக்ஷனுங்கிறது என்டையர் தமிழ்நாட்டின் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாணவர்கள் ஆரவாரம். இவங்க யாருமே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க இல்லை. ஆனால் சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்காருன்னா ஒரு லீடராக சீமான் நிற்கிறாரு, ஏபிசிடியில் நிற்கிறாரு. A A D M K, B B J P, C Congress, D D M K, நாலு வரையும் எதிர்த்து சீமான் களமாடுறாருன்னு சொன்னால் யாருக்கிட்டையும் சமரசம் பண்ணதுக்கு தயார் இல்லைன்னு சொல்லும்போது எல்லா தேர்தலையும் சீமான் நிற்கிறாருன்னா விக்கிரவாண்டியா நிற்பார், ஈரோடு கிழக்கா நிற்பார், மக்கள் நம்மளை அவமானப்படுத்திடுவாங்க, ஓட்டு வராது, டெபாசிட் போயிடலாம் அச்சப்பட்டு ஓட மாட்டார். எடப்பாடி மாதிரி அச்சப்பட்டெல்லாம் ஓட மாட்டார். எல்லா இடத்துலையும் சீமான் வந்து களத்துக்குள்ளே துணிஞ்சு நிற்பாருங்கிறதை மக்கள் உணர்றாங்க. ஸோ ஒரு லீடராக சீமான மக்கள் பெரிய அளவில் பார்க்குறாங்க. இன்னைக்கு லீடராக பார்க்குறது கலைஞருக்கு மகன் ஸ்டாலினை பார்க்குறாரு. அவர் ஒரு ஒரு இன்டாக்டான ஒரு அலையன்ஸோடையும் ஒரு bjp எதிர்ப்புங்கிறதோடையும் அவர் தெளிவாக இருக்கிறார். இன்னொரு இண்டிவிஜுவல் லீடராட்டு கூட்டணி பலம் இல்லாமல் பணபலம் இல்லாமல் மக்கள்ல இருந்து வந்த மக்களில் ஒருவனாட்டு சீமான் எழும்பி நிற்கிறாரு. அஞ்சாவது முறையும் அவர் தனிச்சு போட்டியிடும் போது அவர் மீது உள்ள மக்கள் நம்பிக்கை அதிகரிக்குது. அந்த நம்பிக்கை தான் துணிச்சலாக எல்லா கட்சியும் ஏற்று நிற்கிறானேங்கிறதான் இந்த அளவுக்கு மக்கள் அவரை கைத்தட்ட வைக்குது. இந்த முறை அவரோட வளர்ச்சி வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதான் என் போன்ற ஒரு பார்வை. இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் தான் அதை சொல்லணும்.
கண்டிப்பா இவர்களுடைய ரெண்டு பேருடைய இணக்கத்தை பார்க்கும்போது முதல்வராக வந்து சீமானை ஏற்றுக்கொள்றதற்கு அண்ணாமலை அவர்கள் தயாராகிட்டாரா குறைந்தபட்சமாவது?
கண்டிப்பா அண்ணாமலை தயாராகிட்டாரு. பிஎம்ஓக்கு அதை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாரு. தெளிவா இந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிரான வாக்கு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு விழுந்த வாக்கு. இது ஒன் டைம் வாக்காட்டு போயிடக்கூடாது. சீமான் கிட்ட நம்ம கண்டஸ்ட் பண்ணும்போது கணிசமான தொகுதிகள் தாமரையில் நின்று கண்டஸ்ட் பண்ணால் அது நம்ம நீடிச்சு நிலைச்சு இருபத்தொம்போதுக்கும் அது பெரிய பலனை பாஜக கொடுக்குங்கிறது தான் அண்ணாமலை சொல்கிறாரு. குறிப்பாக எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவர், அந்த எடுத்த ஓட்டுக்கு தக்கன சீட்டை தரமாட்டார். இது பட் மக்களவைத் தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேறன்னு சொல்லி கடைசியில் ஒரு சில தலைவர்களை கைக்குள்ளே போட்டுட்டு அவங்களுக்குள்ள சீட்டை மட்டும் கொடுத்துட்டு ஒட்டுமொத்த பாஜகவை அவர் பலகீனப்படுத்திடுவார். அதனால எடப்பாடி கிட்ட ரொம்ப விழிப்பாட்டும் ரொம்ப கவனமாட்டும் இருக்கணும். அந்த வகையில் எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஆப்ஷனாக கூட சீமானை பயன்படுத்துறது நமக்கு லாபம் தரும். எடப்பாடி நம்மளை ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணால் சீமானையே நம்ம முன்னிலைப்படுத்தி சீமானை சம்மதிக்க வச்சு சீமான் முதல்வர்னு கூட நம்ம என்டிஏக்கு அவரை நிறுத்தலாங்கிற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு இருக்குது. சீமான் பொறுத்தளவில் இந்த இது எதுக்குள்ளேயுமே போகலை. இரநூற்றி பத்து நாலு தொகுதிக்கும் அவர் கேண்டிடேட்டை போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே தென்காசியில் கௌசிக் பாண்டியன்னு ஒரு தம்பியை கேண்டிடேட்டாக போட்டிருக்கிறாரு. ஊத்துமலை இங்கே இது கடம்பூர் ஜமீனோட ஒரு வாரிசு பையன் ஒருத்தரை கோயில்பேட்டில் க கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. அட்வொகேட் சிவகுமாருக்கு பையனை நாங்குநேரில் கேண்டிடேட்டாக போட்டிருக்கிறாரு. இடும்பாவனம் கார்த்திகை இது வேதாரண்யத்தில் கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. இப்படி ஒரு இருபத்தஞ்சி முப்பது கேண்டிடேட்டெல்லாம் போட்டுட்டார். நூறு நூற்றம்பது கேண்டிடேட்டுக்கு மேலே அவர் தயார் பண்ணி வச்சுட்டார். இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் வித்தியாசமாக படித்த முப்பத்தொம்பது மக்களவை கேண்டிடேட் போட்டார்ல, அந்த மாதிரி கேண்டிடேட்டை போட்டு மிகப்பெரிய புரட்சியை பண்ணலாம், லீடர்ஷிப்புக்கு ஓட்டு கிடைக்கும், தன்னோட லீடர்ஷிப்பு தொடர்ந்து ஐந்தாவது முறை நாலு வரையும் ஏற்று நிற்கும் போது அதுக்கு பெரிய அளவு ஆதரவு கிடைக்கும்னு சீமான் போயிட்டுருக்காரு. சீமானுக்கு நோக்கம் தனிச்சு போட்டி தான். பட் அண்ணாமலை சீமானுக்கு ஒரு சிஎம் ஆஃபர் கொடுக்கணுங்கிறதுல அண்ணாமலை எண்ண ஓட்டத்தில் இருக்கார். எடப்பாடிக்கு கொடுத்து அது அடிபட்டு பாஜக பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதை விட சீமானுக்கு கொடுத்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த வாக்கை வந்து பெரிய அளவுக்கு உயர்த்தினா மோடி பிரதமருங்கிறதுக்கு இருபத்தொம்போதில் அது பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்குங்கிறது அண்ணாமலைக்கு கணக்கு. அதை பிஎம்ஓட்ட சொல்லிட்டு தான் அவர் சில மூவ்ஸை பண்ணுறார், நகர்வலை பண்ணுறார். உடனே முடிவு நம்ம சொல்லிட முடியாது, இன்னும் எட்டு மாதத்துக்கு மேலே இருக்குது, அப்போந்தான் இறுதி முடிவு வரும். ஒரு பாசிபிலிட்டி, ஒரு பீசிபிலிட்டி இது வந்து சீமான என்டிஏ முதல்வராக சொல்கிறதுங்கிறத அண்ணாமலை நம்புறாரு. அதனால தான் சீமானை வந்து பல இடங்கள்லையும் வந்து பெரிய அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. இப்போ கூட சீமானோட துணிச்சலையும் தனிப்பெருந்தலைவர்னு பார்க்குறாருன்னா, edapadipalanisamy வார்த்தையை காப்பாற்றாமல் இருபத்தாறுலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் இன்னைக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அமித்ஷா பார்க்குறாருன்னா அதில் எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிபடுது, சீமான் வந்து துணிஞ்சு நிற்கிறாருங்கிற அந்த கருத்தையும் மௌனமாக வந்து அண்ணாமலை மக்கள் மத்தியில் முன் வைக்கிறார்.
இப்ப அண்ணாமலை அவர்களுக்கே அந்த மாநில ப மாநில தலைவர் பதவி வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்க நிலைமையில இவ்வளவுக்கு நம்பிக்கையா சீமான் அவர்கள் மேல இருக்கிறதற்கு என்ன ஒரு பின்னணி இருக்குது?
அண்ணாமலை பாஜக தலைவராக வரணும்னு நாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட நாம் மோடிகிட்டையும் சரி மற்றவங்கள்ட்டையும் எங்களோட மெயில் அதை தான் கொடுத்துருக்குறோம். அண்ணாமலை இல்லாத பாஜக தலையில்லாத முண்டை மாதிரி ஆயிரும். இந்த கட்சி ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு ஆர்கே நகரில் கோட்டை விட்டாங்க. சீமான் தமிழ் தேசியம் பாஜகவோட எழும்பிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோட்டை விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீமான் ஏழு சதவீதத்துக்கு போயிட்டார். பாஜக இருபத்தி ஒன்றில் வந்து ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் தான் இருந்தது. நாலு சீட்டு ஜெயித்தாங்க, அது மறுக்க வரல. நாலு சீட்டு தான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் ஜெயித்தாங்களே. ஆனால் வாக்கு பலம் வந்து இன்னைக்கு வந்து சீமானோட கீழே போயிட்டு ஆறு புள்ளி எட்டு எடுக்கும்போது பாஜக எல்முருகன் தலைமையில் ரெண்டு புள்ளி ஏழு தான் எடுத்தாங்க. அப்போ இந்த கட்சி இப்படியே இருக்கணும், சீமான் வளர்ந்துட்டு போயிருக்காங்க சூழ்நிலையில் சீமானை இன்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டாக கூட சொல்லலான்னு கருதக்கூடிய அண்ணாமலை தான் சீமானை கண்டெயின் பண்ணார். உள்ளாட்சி தேர்தலில் சீமான் வந்து பின்னடைவை சந்திச்சார். அண்ணாமலை அஞ்சு சதவீத வாக்கை பெற்றார். edapadipalanisamy ரெண்டு சதவீதத்துக்கு தான் சீட்டு கொடுக்க முடியும்னாரு. அண்ணாமலை ரெண்டு சதவீதம்னா கூட்டணி வேண்டான்னு அஞ்சு சதவீத இதை எடுத்து காட்டினார். மூணாவது அஞ்சு சதவீதத்தை அண்ணாமலை எடுத்து காட்டினார். இப்போ தோத்தாலும் பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குகளை அண்ணாமலை எடுத்து காட்டியிருக்கிறாரு. சீமான் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்கிறாரு. அந்த பதினொன்று புள்ளி நாலில் பாரிவேந்தர், ஏசி சண்முகம், கண் இவர் தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன் எல்லாருமே மற்றவங்களும் அதில் கூட உண்டு. ஆனால் ஒரு சீமானுக்கு பணம் செலவழிக்காமல் தனியாக ஒத்தையில் எடுத்தது சீமான். ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் எடுத்தனாலும் கூட மற்ற ஆறு புள்ளி எட்டு சீமான் எடுக்கும்போது எல் முருகன் ரெண்டு புள்ளி ஏழு தான் எடுத்தார். இவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு பா பார்லிமெண்ட் தேர்தல்னாலும் இந்த அளவுக்கு வந்து கட்சியை வளர்ச்சி வளர்ச்சி பாதையில் கொண்டு போனது அண்ணாமலை தாங்கிறது தெரியுது. மீண்டும் சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் எமர்ஜ் ஆயிட்டார்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த போட்டியில வந்து நான் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரே தொடர்ந்து.
ஈரோடு கிழக்கில் சீமான் எமர்ஜ் ஆயிட்டார். அதுக்கு காரணம் அண்ணாமலையை நிற்க விடாமல் மற்ற நண்டுகள் பண்ண வேலை தான். எப்படி தமிழிசையை காலி பண்ணு நினைச்சு இலகணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா எல்லாரும் சீமான ஆர்கே நகரில் எமர்ஜ் ஆக விட்டாங்களோ அதே மாதிரி ஈரோடு கிழக்குலையும் வந்து சீமான் எமர்ஜ் ஆக விட்டுட்டாங்க.
ம்.
அது அண்ணாமலைக்கு தெரியுது. அதை பெருந்தன்மையாக சீமான் அண்ணா இடைத்தேர்தலான நிற்பார், களத்துக்குள்ள நிற்பாருன்னு அதை சொல்கிறாரு. எடப்பாடி நிற்கல, இவர் நிற்க விடாமல் பண்ணது இந்தியாவில் உள்ள மற்ற தலைவர்கள். ஸோ சீமான் அதில் பதினாறு சதவீதம் எடுத்ததில் ஒரு எமர்ஜென்சி வந்துட்டாருங்கிறதான் அண்ணாமலை பதிவு பண்ணுறாரு, அதை அக்செப்ட் பண்ணுறாரு. சீமானு கிடைச்ச வரவேற்புக்கும் ஆர்கானிக்காக கிடைச்ச வரவேற்புங்கிறதையும் அண்ணாமலை வந்து பெருந்தன்மையாக அதை அக்செப்ட் பண்ணுற ஒரு தன்மையில் தான் தன்னோட காய்களை நகர்த்திட்டு இருக்காரு. அண்ணாமலை தலைவர் ஆகணுங்கிறது என் போன்றவர்களோட விருப்பம். ஏன்னா இங்கே தேசியம் வளரணும், நேஷ்னல் பார்ட்டி ஸ்ட்ரெங்தன் ஆகணும்னா அண்ணாமலை தலைவராக இருக்கணுங்கிறது தான். ஆர்எஸ்எஸும் அதை தான் சொல்கிறாங்க. நேற்று உள்ள ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசும்போது நாங்கள் அண்ணாமலைக்கு எதிராக இல்லை, அண்ணாமலை தேசியத்தை வளர்த்துருக்கிறாரு, அதனால் அண்ணாமலை வர்றதான் கரெக்டுங்கிறத ஒரு ஆர்எஸ்எஸ் முக்கிய தலைவர் நேற்று சொன்னார். பலரும் அண்ணாமலை வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்சிக்குள்ளே கூட்டணி விரும்பக்கூடியவங்க edapadipalanisamy ஆதரவாளர்கள் வந்து அண்ணாமலைக்கு எதிராக தெளிவாக இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அந்த மேடையில் உட்கார்ந்திருந்ததும் அவர் நயினார் வருவாருங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்குது. அதே போல் இவர் இந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து கட்சி நிர்வாகிகளை, கோட்டை பொறுப்பாளர்களை கூப்பிட்டு பேசுகிறது வந்து என்ன ஒரு தோற்றத்தை கொடுக்குதுன்னா, இது தலைவர் மாற்ற போகிறாரு, நிர்மலா சீதாராமன் தனக்கு ஒரு இடத்தை தமிழக அரசியலுக்குள்ள உருவாக்க நினைக்கிறாங்கங்கிற தோற்றத்தை கொடுக்குது. அப்போ கட்சிக்குள்ள அண்ணாமலையோட எதிர்ப்பாளர்கள் வந்து பலரும் வந்து அண்ணாமலையை மாற்றுறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம் போன்றவர்கள் மோடிக்கு எது நன்மைன்னு சொல்லும்போது அண்ணாமலையை ப்ரொடெக்ட் பண்ணுறதும், அண்ணாமலையை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் கேண்டிடேட் முடிவாகிறது வரையும், தொகுதி பங்கீடு முடியாத வரையும் அண்ணாமலை தலைவராக தேவை. அப்பந்தான் எடப்பாடி பழனிசாமியை மட்டுப்படுத்துறதுக்கு அது பொருத்தமாக இருக்குங்கிற கருத்தை நாம் கடைசி வரை ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன முடிவுனாலும் நம்ம ஏற்றுக்கிட தயாராக இருக்கிறோம். பட் அண்ணாமலை எது எப்படினாலும் ஒரு அரசியல் சக்தியாக தான் இருப்பார், இங்கே தான் இருப்பார். தமிழக பாஜகவுக்கு முகமானவர், தொடர்றது நல்லது. எது எப்படி இருந்தாலும் அவரோட கருத்துக்கு வந்து மோடிக்கிட்ட ஒரு வலு இருக்கத்தான் செய்யும். அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் குறைஞ்சி போயிடாது. அந்த வகையில் அவர் வந்து திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு எடப்பாடி பழனிசாமியும் எதிர்த்து எடுத்த வாக்குகள் தான் இந்த பதினெட்டு சதவீத வாக்கும். அது அண்ணா விமர்சனம் பண்ணாலும் சரி, ஜெயலலிதா அம்மையார் விமர்சனம் பண்ணாலும் சரி, எடப்பாடிக்கு எதிரான அண்ணாமலை விமர்சனம் பண்ணாலும் சரி, இது எல்லாம் செய்து தான் அதிமுக மூணாவது இடத்துக்கு கோயம்புத்தூரில் தள்ளி, நீலகிரியில் தள்ளி, திருநெல்வேலியில் டெபாசிட் இழக்க வச்சு கன்னியாகுமரியில் நாலு சதவீதத்துக்கு தள்ளி, தென் ராமநாதபுரத்தில் பன்னீர்செல்வத்துக்கு எதிராக அதிமுக டெபாசிட் இழந்து, தேனியில் தினகரனுக்கு எதிராக டெபாசிட் இழந்து அதிமுகவை பலகீனப்படுத்தி எடுக்க எடுக்கப்பட்ட ஒரு வாக்கு. இந்த வாக்கு edapadipalanisamy தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவங்களோட வாக்கு. ஸோ இந்த வாக்கை கொண்டு edapadipalanisamy முதல்வர்னு சொன்னால் அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்குகள் வந்து மோடி தலைமைக்கு விழுந்தது, கலைஞர் கருணாநிதி தலைமைக்கு விழுந்த மாதிரி பெரிய ஆபத்துக்கும் இதில் இடம் இருக்குது. எனவே இந்த வாக்கை காப்பாற்றணும். அதுக்கு வந்து அண்ணாமலை சிஎம்னு சொல்லி நிற்கலாம், அல்லது வந்து அதே எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு இருக்கக்கூடிய சீமானை முன்னிறுத்தி களம் கண்டாலும் ஒரு எண்பது சீட்டுக்கு மேலே பாஜக தாமரை நின்று சீமான சிஎம்ஆட்டே சொல்லி களம் கண்டாலும் இந்த வாக்கை காப்பாற்ற முடியும். அது வந்து எதிர்கால மக்களவைக்கு பயன்பெறுங்கிறதான் அண்ணாமலைக்கு கருத்து. இந்த கருத்தை தலைவராக இருந்தும் சொல்லுவார், என்ன பொசிஷனில் இருந்தும் மோடிக்கிட்ட சொல்லுவார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கூட்டணி இது சம்பந்தமான எல்லா முடிவுகளும் சரியாக வரும். எனிவே அண்ணாமலை தொடர்றது என் போன்றவர்களோட முயற்சிக்கு வெற்றி, அண்ணாமலை தொடர்றது தவிர்க்கப்பட்டால் என் போன்றோர் முயற்சிக்கு அது ஒரு செட்பேக்குங்கிறதையும் நாம் எதுனாலும் வெளிப்படையாக உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கு மனப்பக்குவத்தில் இருக்கிறோம். தொடர்றதுக்கு கடைசி வரை கடுமையான முயற்சிகளை செய்துட்டு இருக்கிறோம். தொடரலைன்னா எங்களுக்கு அது ஒரு செட்பேக் தான், அதை நாம் ஒத்துக்கிறோம். பட் அண்ணாமலை எது எப்படினாலும் ஒரு பிளேயராக இருப்பார். அவருக்கு வார்த்தைக்கு மோடி கிட்ட பெரிய வெயிட்டேஜ் இருக்கும். மோடி நன்மைக்கும் இருபத்தொம்போதுல மோடி பிரதமராகிறதுக்கும் அண்ணாமலையோட பங்களிப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும்.
பல அரசியல்ல நடக்கக்கூடிய பல விஷயங்களை தெளிவாக விளக்கியமைதற்கு நன்றி சார்.
நன்றி பிருந்தா.